My dear masters, my dear friends and my dear gods, எல்லோருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குருமார்களான பிரம்மர்ஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் பிஎம்சி பிஎஸ்எஸ்எம் எல்லா மாஸ்டர்ஸ்க்குமே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஆன்மீக விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஞான யோகம் என்ற விஷயத்தை பற்றி சத்சங்கம் செய்யலாம் மாஸ்டர்ஸ். ஞான யோகம் அப்படின்னா ஞானத்துடன் இணைந்து இருப்பது. இங்கே ஞானம்னா எந்த ஞானமானாலும் சரி, அது ஞானம்தான். அது பயாலஜி ஆகலாம், ஃபிசிக்ஸ் ஆகலாம், மேத்ஸ் ஆகலாம், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, காமர்ஸு, அக்கௌண்ட்ஸு, எது இருந்தாலும் சரி, அந்த சப்ஜெக்டுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நாம் ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கிறோம் பாருங்கள், அதுதான் ஞானம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எடுத்துக்காட்டாக நம்ம ஏதாவது ஒரு சப்ஜெக்டு மேத்ஸு நமக்கு பிடிச்ச சப்ஜெக்டை வச்சுக்கோங்க. அந்த பிடிச்ச சப்ஜெக்டில் விரிவாக எல்லா விஷயங்களுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாக்கா என்ன வருது அப்படின்னா, அந்த மேத்ஸ் சப்ஜெக்டுக்கு சம்மந்தப்பட்ட ஆல்ஜீப்ரா ஆகலாம், ட்ரிகனாமெட்ரி, இன்டிகிரல்ஸ், கேல்குலஸ், ஜாமெட்ரி, நிறைய விஷயங்கள் எல்லாமே நாம் படிக்க வேண்டியது இருக்கும் my dear masters. எப்போ நம்ம இந்த சப்ஜெக்டுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா புத்தகங்களையும் நிறைய மேத்தமேட்டிஷியன்ஸ், மேத்ஸுக்கு சம்மந்தப்பட்ட அனைத்து சயின்டிஸ்ட்டுகள், அதாவது விஞ்ஞானிகள் எழுதிய அந்த புத்தகங்கள் எல்லாமே நம்ம வாசிக்கும்போது நம்ம என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, we are the student of mathematics அப்படின்னு சொல்லுவாங்க my dear masters. நிறைய விஷயங்கள் எல்லாமே படித்து படித்து நம்ம திரியாட்டிக்கலாக நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எதுக்காக அப்படின்னா, இந்த திரியாட்டிக்கல் நாலேஜ் இல்லாமல் எந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸும் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த திரியாட்டிக்கல் நாலேஜ் நாம் எடுத்துக்கிட்டால் இன்ட்யூஷனல் பாடி அங்கிருந்து நிறைய ஐடியாஸ் எல்லாமே வர ஆரம்பிக்கும். இங்கே திரியாட்டிக்கல் நாலேஜே இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஒரு குருமார்கள் இருப்பாங்க, அவர் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு புரியணும் அப்படின்னா ஃபண்டமெண்டல் நாலேஜ் இல்லாமல் எதுவுமே புரியாது நம்மளுக்கு. ஒரு நல்ல கண்டென்ஸ்டு புக் ஏதாவது நம்மளுக்கு கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க, அந்த கண்டென்ஸ்டு புக்கில் எல்லாமே விஷயங்கள் எல்லாமே நம்ம படித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபண்டமெண்டல் நாலேஜ், பேஸ் நாலேஜ் அப்படின்றது நிறைய இருக்கணும் my dear masters. அந்த ஃபண்டமெண்டல் நாலேஜ் ஆகட்டும், அந்த ஃபண்டமெண்டல் ஞானம் எல்லாமே நாம் எப்படி பெறுவது அப்படின்னா நிறைய புத்தகங்களை, பேசிக் புஸ்தகங்கள் எல்லாமே நம்ம படிக்கணும் my dear masters.
இப்போ நாம் ஒரு மியூசிக்கல் சயின்டிஸ்டாக இருக்கணும்னு வச்சுக்கோங்க. அங்கேயே நிறைய ராகங்கள் எல்லாமே இருக்கும். கரஹர பிரியா, பூபால ராகம், தாளம் என்ன என்ன, ஸ்ருதி என்ன என்ன, லயம் என்ன என்ன, இந்த விஷயங்கள் அனைத்தும் நாம தெரிஞ்சுக்கணும். அந்த ஞானம், அந்த தியரியாட்டிக்கல் விஸ்டம் நாலேஜ் எல்லாமே நமக்கு இருந்தால் நம்ம மியூசிக்கல் சயின்டிஸ்ட் ஆகிறதுக்கு தொகுதியாளராக இருப்போம். தொகுதி என்பது வரணும் அப்படின்னா நிறைய புத்தகங்களை வாசிக்கணும். ஒரு கிரிக்கெட் சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை கிரிக்கெட்டுக்கு அர்ப்பணிக்கணும். நிறைய ரீசர்ச் எல்லாமே பண்ணணும். எப்போ இந்த மாதிரி ஒரு ஞானம் பெறணும் அப்படின்ற ஒரு ஆசையுடன் நாம் வாழ்க்கை என்பது வாழுவோமோ அங்கே அதாவது மனிதர்கள் என்ப என்பவர்னு நம்ம பார்க்க மாட்டோம். There will be no more player, only game will be there. விளையாட்டு மட்டுமே இருக்கும். யார் விளையாடுறாங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய தேவை நம்மளுக்கு இல்லை. சயின்ஸ் அண்ட் ஆர்ட் மட்டுமே நம்ம கண்ணுக்கு காதுக்கு கேட்கும். மீதி எல்லாமே எதுவுமே தெரியாது நம்மளுக்கு. எதுக்காக இருந்தால் நம்மளுக்கு அந்த ஆராய்ச்சி அப்படின்ற ஒரு ஆசை என்பது அந்த தீவிரமான நிலையில் இருக்கும். இந்தியா விளையாடுறாரா, பாகிஸ்தான் விளையாடுறாரா, ஜப்பான் விளையாடுறத, ஆஸ்திரேலியா விளையாடுறத, அந்த பிளேயர்ஸ் யார் இருந்தாலும் சரி ஒரு நல்ல நல்லபடியான ஒரு மதிப்பு என்பது நம்மளுக்கு வரும். அந்த மதிப்புடன் நம்ம அந்த விளையாட்டை பார்க்கும்போது அந்த விளையாட்டுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டும் நம்மளுக்கு புரிய வருது. My dear masters, bowling அண்ணா என்ன, ஃபீல்டிங் அண்ணா என்ன, பேட்டிங் அண்ணா என்ன, ரன் அண்ணா என்ன, சிங்கிள்ஸ் அண்ணா என்ன, ஃபோர் அண்ணா என்ன, சிக்ஸ் அண்ணா என்ன, அம்பையர் அண்ணா என்ன, இந்த விஷயங்கள் எல்லாமே புரியுது. இதுதான் ஞானம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது my dear masters. இந்த ஞான யோகத்திற்கு நாம் எப்படி நுழைவது, எப்படி என்ட்ராகிறது? நல்லபடியாக சப்ஜெக்ட் மேட்டர் எல்லாமே நாம் வாங்கிக்கணும். அதுதான் தொகுதி. எப்போ இந்த சப்ஜெக்ட் மேட்டர் எல்லாமே நம்மளுக்கு புரிய வருதோ நம்மளுக்கு ஒரு நோக்கம் என்பது இருக்கும். அந்த நோக்கம் என்பது எப்போ இருக்கும் அப்படின்னா நிறைய சப்ஜெக்ட் இருந்தாக்கா நோக்கம் வரும். நம்மளுக்கு எதுவுமே தெரியாமல் இருந்தால் நோக்கம் எங்கே இருக்கும்? நோக்கமே இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சமையல் பண்ணுறதுக்கு நல்லா வந்தால் தானே இந்த மாதிரி ஒரு முந்திரி பருப்பு எல்லாமே போட்டு நல்லபடியான பொங்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம், ஒரு நோக்கம் இருக்கும். சமையல் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை நம்மளுக்கு. நம்மளுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னா முந்திரி பருப்பு இருந்தால் என்ன, பொரு கடலை பருப்பு இருந்தால் என்ன, என்ன இருந்தாலும் நம்மளுக்கு உதவி ஆகாது. யாரெல்லாம் ஞானத்தை பெறுவாங்களோ அவருக்கு தான் நோக்கம் என்பது இருக்கும் my dear masters. அதுக்காக முக்கியமாக ஞான யோகத்திற்கு தொகுதி என்பது வரணும் அப்படின்னா நிறைய சப்ஜெக்ட் இன்ஃபர்மேஷன், தியரியாட்டிக்கல் மேட்டர் எல்லாமே வாங்கணும். நிறைய சப்ஜெக்ட் எல்லாமே வாங்க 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 என்ன ஆகும் அப்படின்னா நாம் ஒரு பண்டிதனாக ஆகிறோம். தியரியாட்டிக்கல் நாலேஜ் மட்டுமே இருக்கு, இன்னும் ப்ராக்டிக்கல் நாலேஜ் இல்லை. அதுக்காக பண்டிதன் அவ்வளோதான், அனுபவம் இன்னும் இல்லை.
அனுபவம் பெறணும் அப்படின்னா இந்த ஞான யோகத்திற்கு முழுமையாக நுழைந்து நம்ம நிறைய விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும், வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படின்னா நாலு படிகள் இருக்கு, ஃபோர் ஸ்டெப்ஸ். அந்த ஃபோர் ஸ்டெப்ஸ் எது அப்படின்னா, முதலாவது வந்து சிரவணம், ரெண்டாவது மனனம், மூணாவது நிதி தியாசனம், நாலாவது சாட்சாத்காரம். ஃபோர் ஸ்டெப்ஸ் இருக்குது. இந்த நாலு ஸ்டெப்ஸில் கூட முதல் ரெண்டு ஸ்டெப்ஸ் வந்து திரியாட்டிக்கல், அடுத்த ரெண்டு ஸ்டெப்ஸ் வந்து ப்ராக்டிக்கல். இந்த சிரவணம் மற்றும் மனனம் என்பது திரியாட்டிக்கல், நிதித்தியாசனா மற்றும் சாட்சாத்காரம் என்பது ப்ராக்டிக்கல். இந்த ரெண்டு ஸ்டெப்ஸில் முதலாவது ரெண்டு ஸ்டெப்ஸ் சிரவணம் மனனம், இந்த ஸ்டெப்ஸுக்குள்ளேயே இருந்தாக்கா நாம் ஒரு பண்டிதனாக இருப்போம், இருக்கலாம், அவ்வளோதான். ஒரு யோகியாக வாழ்க்கை வாழ்வதற்கு தகுதி இல்லை நம்மளுக்கு, my dear masters. இந்த சிரவணம் என்பது முதலாவது ஸ்டெப்பு. அதில் என்ன பண்ணணும்? நல்லா கேட்கணும் எல்லா விஷயங்களுமே. சிரவணம் அப்படின்னா லிசனிங், அப்சர்விங், ஃபீலிங். இப்போ ஏதாவது ஒரு ஆசிரியர் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா நாம் என்ன பண்ணுறோம்? நம்ம வாய் மூடிட்டு அசையாமல் உட்காந்து முதல்ல ஆசிரியர் என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்ற வார்த்தை காது கொடுத்து கேட்குறோம். கண்ணை திறந்து அவங்க என்ன எழுதுறாங்க அப்படின்றது பார்க்குறோம். இதுதான் சிரவணம். நம்ம ஒரு மியூசிக்கல் சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணுறோம்? முதல்ல எல்லா ராகங்களும் எல்லா தாளங்களும் ஒரே சவுண்டு மாதிரியே கேட்கும். கரார பிரியாவா, பூபால ராகமா, நட்ட பைரவியா, எல்லாம் ஒரே சவுண்டு மாதிரியே கேட்கும். ஆனால் கேட்க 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 ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு சவுண்டும் விரிவாக புரிந்து, இது வேற சத்தம், இது வேற சவுண்டு, இந்த இடத்துல கமக்கம் இருக்குது, இந்த இடத்துல அழுத்தி சொல்கிறாங்க, இதுதான் கரஹர பிரியா, இதுதான் நட்ட பைரவி அப்படின்னு சொல்லி நாம் ரெக்கக்னைஸ் பண்ணுறோம். அந்த சிரவணத்தில் நம்முடைய கவனம் என்பது ஆழமாக இருக்கணும். அதுதான் முதல் படி. இப்போ ஜெர்மன் ஆகட்டும், ஜாப்பனீஸ் ஆகட்டும், தமிழ் மொழி ஆகட்டும், தெலுங்கு மொழி ஆகட்டும், ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணுறோம்? யாரோ ஒருத்தர் பேசிகிட்டே இருப்பாங்க. ஜெர்மன் ஆகட்டும், ஜாப்பனீஸ் ஆகட்டும், தெலுங்கு மொழி ஆகட்டும், தமிழ் மொழி ஆகட்டும், அவங்க பேசுகிற அந்த மொழியை பார்த்து பார்த்து கேட்க கேட்க தானாட்டுக்கதை நம்மளுக்கு வந்துடும். இங்கே எந்த சாதனையும் எந்த பயிற்சியும் தேவையில்லை. நம்முடைய சிரவணம் என்ற விஷயம் முழுமையாக கரெக்டாக இருந்தாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்ம வீட்டில் குழந்தைகள் எல்லாமே சின்ன வயசில், ரொம்ப சின்ன வயசில் இருக்கும்போது அவங்களுக்கு மொழியே தெரியாது. ஆனால் தாய் தந்தையாராகட்டும், வீட்டில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாமே என்னென்ன பேசுகிறாங்களோ என்னென்ன பண்ணுறாங்களோ அது பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு அது அவங்களுக்கு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அது power of listening, power of observing, power of feeling. அந்த சிரவணத்துக்கு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம அப்சர்வ் பண்ணாலே போதும், எல்லாமே வந்துடும். நாம் ஏதோ ஒன்று ரெண்டு விஷயங்கள் தான் நம்மளுடைய குழந்தைகளுக்கு ஒரு ப்ரொனவுன்சியேஷன் இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுப்போமே தவிர, வேறு முழுமையாக டியூஷன் எடுத்து தமிழ் இப்படி பேசணும், இது இந்த வியாக்கரணம் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் எதுவும் சொல்ல மாட்டோம். தான் தானாட்டுக்கு அதே வருது, அவ்வளோதான். அதே போல் நாமும் இந்த வாழ்க்கையில் ஒரு ஆன்மீக விஞ்ஞானியாக இருக்கணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணணும்? ஆன்மாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் தெரிஞ்சுக்கணும், வி விரிவாக தெரிஞ்சுக்கணும். ஆன்மாக்கு சம்பந்தப்பட்ட புத்தகங்களை வாசிக்கணும், ஆன்மாக்கு சம்பந்தப்பட்ட சத்சங்கங்களை பண்ணணும், ஆன்மீக விஞ்ஞானிகளுடைய வாழ்க்கை வரலாறை நாம் படிக்கணும். முக்தி என்ன என்ன, ஆன்மா என்ன என்ன, எனர்ஜி என்ன என்ன, பிரமிட் என்ன என்ன, கருணை என்ன என்ன, கர்மா என்ன என்ன, இந்த வார்த்தைகள் தான் தானே நாம் சத்சங்கங்களில் பேசுகிறோம். இந்த வார்த்தை தான் தானே எல்லா புத்தகங்களையும் இருக்கும், ஆன்மாக்கு சம்பந்த புத்தகங்கள். இந்த புத்தகங்களை வாசிக்க வாசிக்க, இந்த சத்சங்களை கேட்ட கேட்ட ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய சிரவணம் என்பது பண்ண பண்ண நாம் ஒரு பேசிக் ஃபண்டமெண்டல் நாலேஜ் அப்படின்றது வந்துடும் நம்மளுக்கு. ஓ, ஆன்மான்னா இதுதான், நிரந்தரமானது, சத்தியமானது தான் ஆன்மா. கர்மா போன பிறவியில் எதோ செஞ்சுருக்கோம், அது எல்லாமே இந்த பிறவியில் பேலன்ஸ் ஆக இருக்கும், அதுதான் கர்மா அப்படின்னு சொல்லி எல்லாமே தெரியுது. அதே போல் நிறைய குருமார்கள் எல்லாமே இருப்பாங்க, எல்லாமே எப்போவுமே சொல்கிறதுக்கு பகவத்கீதா சொல்கிற குருமார்கள் இருக்காங்க, குரான் சொல்கிற குருமார்கள், பைபிள் சொல்கிற குருமார்கள் இருக்காங்க, நிறைய குருமார்கள். இதே போல் chemistry lecturer, physics professor, mathematicians எல்லாமே இருக்காங்க. எல்லாமே எப்போவுமே எல்லோரும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் கேட்குறதுக்கு நாம் கவனம் கொடுக்கணும். கவனம் கொடுக்கலன்னா பக்கத்தில் எவ்வளோ பெரிய குருமார்கள் இருந்தாலும் சரி, நம்மளுக்கு அவங்க மூலமாக எந்த நன்மையும் கிடைக்காது. அதுக்காக எங்கே இருந்தாலும் சரி நல்லபடியாக கவனம் என்பது கொடுக்கணும். ஸ்ரவணம் என்றால் கவனம், அப்சர்வேஷன், லிசனிங். எப்போ நம்ம கேட்க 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 இந்த விஷயங்கள் எல்லாமே திரியாட்டிக்கலாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் ஒரு மாஸ்டர் ஆகிறோம். My dear masters அப்படின்னா என்ன? ஒரு ஞானி அப்படின்னு சொல்லி, my dear ஞானி அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஒரு நல்லபடியாக யாரெல்லாம் சிரவணம் பண்ணுவாங்களோ அவங்க ஒரு சீடராக இருப்பாங்க. My dear master, சீடர் அப்படின்னா ஸ்டூடெண்ட். அந்த ஸ்டூடெண்ட் தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஞான யோகத்திற்கு பிரவேசிக்கிறதுக்கு. ரொம்ப வருடங்களுக்கு பின்னாடி, ரொம்ப யுகங்களுக்கு பின்னாடி குழந்தைகள் எல்லாமே கூப்பிட்டு போய் ஒரு இடத்துல குருகுலத்தில் உட்கார வைப்பாங்க. குருமார்கள் முன்னாடி விட்டுட்டு தாய் தந்தையார் வந்துடுவாங்க. குரு என்ன சொல்லுவாங்களோ அதை தவிர்த்து வேறு எதுவுமே இருக்காதாங்க. எதுக்காக அப்படின்னா காட்டுக்குள்ளே இருப்பாங்க. வெளியில் போனால் பாம்பு புலி ஏதாவது வருது அப்படின்னு சொல்லி பயம், அனுப்ப மாட்டாங்க, இவங்களும் போக மாட்டாங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே அந்த மாஸ்டரான குருமார்களான ஆன்ம ஞானத்திற்கு சம்மந்தப்பட்ட வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் பேசி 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 அவங்களுக்கு அதே ஒரு உலகமாக வச்சு அவங்கள ரெடி பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு நாம் அந்த மாதிரி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்காக அப்படின்னா யூடியூப் இருக்குது, ஃபோன் இருக்குது, டேப் இருக்குது, கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, ஜூமு எல்லாமே இருக்குது. உட்கார்ந்தபடியே உட்கார்ந்த இடத்துலையே நாம் அப்படியே எல்லாமே கேட்கலாம். சிரவணம் பண்ணுறதுக்கு இவ்வளோ வாய்ப்புகள் நம்மளுக்கு இருக்குது my dear masters. ஆனால் நாம் அந்த விஷயத்தை கவனிக்கணும் அப்படின்ற விஷயம் நாம் தெரிஞ்சுக்கணும். அதுதான் சிரவணம். அடுத்தது ரெண்டாவது ஸ்டெப் வந்து மனனம். மனனம் அப்படின்னா நாம் எந்த விஷயங்களை நாம் உள்ளே கொண்டு வந்திருக்கிறோமோ அந்த விஷயத்தின் மீது உள்ள கவனம் வச்சு அந்த சப்ஜெக்டை டீப்பாக நாம் அனாலிசிஸ் பண்ணணும். அதுதான் மனனம். நிறைய விஷயங்கள் எல்லாமே சொல்லிட்டாரு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், எல்லா விஷயங்களுமே சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆயிரம் வரைக்கும் சொல்கிற சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பத்து நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் சொல்லியிருக்காங்க, எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி ஒன்று ஆயிரத்தி ரெண்டு ஆயிரத்தி மூணு இது எல்லாமே சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த விஷயங்கள் எல்லாமே ஸ்கூலில் எல்லாம் சொல்லித் தர மாட்டாங்க இல்லையா? ஏதோ ஒரு தௌசண்ட் வரைக்கும் நைன் நைன்ட்டி நைனோ அந்த வரைக்கும் நீங்கள் எழுத்து எழுத்துறதுக்கு சொல்கிறதுக்கு படிப்பு எல்லாமே சொல்லி தருவாங்க. தினந்தோறும் வாழ்க்கையில் ஆயிரம் வரைக்கும் தான் டீச்சர் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது பத்துமா? பத்தாது இல்லையா? அதுக்காக என்ன பண்ணும், உட்காந்து ஆயிரத்துக்கு அப்புறம் என்ன ஆகுது, திரும்பி ஒன்று ஆட் பண்ணால் ஆயிரத்தி ஒன்று ஆகும், ரெண்டு ஆட் பண்ணால் ஆயிரத்தி ரெண்டு ஆகும், அஞ்சாயிரம் ஆனால் அஞ்சாயிரத்தி ஒன்று. இந்த மாதிரி அனாலிசிஸ் எல்லாமே ஒரு பேஸ் நாலெட்ஜிலிருந்து அதிகமான நாலெட்ஜ்க்கு கொண்டு வரணும் அப்படின்னா நமக்குள்ள நாம் மனதில் புத்தியுடன் இணைந்து நம்ம நிறைய அனாலிசிஸ் பண்ணுறோம் பாருங்கள், அதுதான் மனனம். செல்ஃப் ஸ்டடி அப்படின்றது முக்கியமானது இங்கே. மனனம் அப்படின்னா இங்கே மைண்டு இன்டலெக்ட், அதாவது மனம் மற்றும் புத்தியோட உதவியுடன் இந்த விஷயங்கள் அனைத்தும் நாம் ஆராய்ச்சி பண்ணுறோம். அந்த ஆராய்ச்சி தான் இந்த மனனம் என்பது நம்ம தெரிஞ்சுக்கணும் my dear masters. எடுத்துக்காட்டுக்கு ஒரு தியானத்தை பற்றி நாம் ஆராய்ச்சி பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காங்க தியானத்தை பற்றி, ராமகிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காங்க, லாரி மகாசை என்ன சொல்லியிருக்காங்க, யுக்தேஸ்வர கிரி கிரி அவர் என்ன சொல்லியிருக்காங்க, அப்படியே நிறைய குருமார்கள் இவங்க எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயம், புத்தராகட்டும், மகாவீர் ஆகட்டும், யோசநாதர் ஆகட்டும், நிறைய விஷயங்கள் எல்லாமே தியானத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. எல்லா விஷயங்களுமே நம்ம கேட்டுட்டு படித்து சிரவணத்தில் ஒரு பேஸ் நாலேஜ் எல்லாமே கொண்டு வரும். அவங்க எல்லாமே சொன்ன விஷயங்களை காமன் பாயிண்ட், நேச்சுரல் பாயிண்ட், சத்தியமானது எது அப்படின்னு சொல்லி நம்ம ஆராய்ச்சி பண்ணாக்கா ஒரு ஃபவுண்டேஷன் அப்படின்றது வருது. இதுதான் தியானம் அப்படின்னு சொல்லி ஒரு பிக் பிக்சர் அப்படின்றது நம்மளுக்கு புரிய வருது. அதுதான் ஞானம். நம்ம ஒரு இடத்துல உட்காந்து ஒரு குருவே நம்மளுக்கு ச குரு வேறு யாரும் கிடையாது அப்படின்னா நீ ஞானி ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு கிணறுல இருக்கிற தவளை மாதிரி இருப்போம். அந்த கிணறு மட்டுமே அதுக்கு உலகம். ஆனால் வெளியே அந்த கிணறு தவிர்த்து வேறு உலகமே இல்லையா? நிறைய உலகங்கள் எல்லாமே இருக்கு இல்லையா? ஒரு குருமார்கள்கிட்ட மட்டுமே நான் இருப்பேன், ஒரு புக்கு மட்டுமே படிப்பேன் அப்படின்னா முடியாது. ஒரு ஆன்மீக விஞ்ஞானியாக ஆகணும் அப்படின்னா நிறைய புத்தகங்கள், நிறைய வாழ்க்கை வரலாறுகள் எல்லாமே நீங்கள் படிக்கணும். அந்த விஷயங்கள் எல்லாமே ஆராய்ச்சி பண்ணணும். நிறைய பேர் எங்கே நிப்பாட்டுவாங்க அப்படின்னா எல்லாமே கேட்பாங்க, எல்லாமே பார்ப்பாங்க, எல்லா டிவியும் பார்ப்பாரு, எல்லாமே படிப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க. மனனம் என்ற விஷயம் விட்டுருவாங்க. இந்த சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, திருப்பதி மலைக்கு எத்தனை படிகள் இருக்கும் நடந்து போகணும் அப்படின்னா? எல்லாரும் சொல்லுவாங்க, நடந்து போனால் அங்கே நிறைய இயற்கை இருக்கும், நிறைய விலங்குகள் இருக்கும், நிறைய ஏழை காற்று எல்லாமே இருக்கும், இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும், அற்புதமாக இருக்கும் இந்த பயணம் எல்லாமே அப்படின்னு சொல்லி கேட்குறோம். ஆயிரத்தி ஒரு அஞ்சாயிரத்தி ஒரு படி எல்லாமே இருக்குது, இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, இவ்வளோ ஹைட் இருக்குது, எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் நம்ம போக மாட்டோம். பயம், நடுவில் ஏதாவது கால் வலி வந்தேன், நடுவில் ஏதாவது புலி வந்தேன், நடுவில் ஏதாவது கரண்ட்டு போனேன், நடுவில் ஏதாவது வ மழை வந்தேன், இந்த மாதிரி எல்லாம் பயங்கள். இந்த பயங்கள் எல்லாமே விட்டுட்டு நாம் ஒரு வாட்டி முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க பாருங்கள். அவர் தான் மனனம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அர்த்தம். நான் ஒரு கிறிஸ்டியனு, பகவத்கீதா படித்தா யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோ, நான் ஒரு முஸ்லீமு, பைபிள் நான் தொடக்கூடாது, இந்த மாதிரி தான் பயங்கள் எல்லாமே மனனம் பண்ணுறதுக்கு விடாமல் இருக்கு my dear masters. நாம் ஒரு வாட்டி ஆன்மீக விஞ்ஞானி ஆகணும் அப்படின்னாக்கா எப்படி கிரிக்கெட்டில் Australia, India, Pakistan, Japan, China எல்லாமே போயிட்டு அங்கே விளையாட்டு மட்டுமே பார்க்குறோமோ அதை மாதிரி ஞானத்தை மட்டுமே பார்க்கணும். ஆன்மாவுக்கு சம்பந்த விஷயங்கள் இயேசுநாதர் என்ன சொல்லியிருக்காங்க, அல்லாஹ் என்ன சொல்லியிருக்காங்க, கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காங்க, புத்தர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நாம் அந்த ஞானத்தின் மீது மட்டுமே கவனம் கொடுத்தா நீங்கள் மனனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம் my dear masters. அடுத்த ஸ்டெப்பு, இப்போது வரைக்குமே நாம் எந்த ப்ராக்டிக்கல் ஸ்டெப்பும் கொண்டு வரல. எல்லாமே மனம் புத்தி உள்வாங்குறோம். எல்லா விஷயங்களுமே ஆராய்ச்சி உள்ளதாக பண்ணியிருக்கோம், வெளியே கொண்டு வரல. வெளியே கொண்டு வர்றது எப்படி அப்படின்னா நிதி தியாசனா. நிறைய சமையல் விஷயங்கள் எல்லாமே படிச்சிட்டோம், நிறைய சமையல் எல்லாமே எல்லோரும் பண்ணுறது எல்லாமே பார்த்துட்டோம், டேஸ்ட் பண்ணிட்டோம், எல்லாமே பார்த்துட்டோம். இப்போது நம்முடைய வாய்ப்பு என்ன அப்படின்னா நாம் பண்ணோம் சமையல். சமையல் பண்ணும்போது என்ன வருது? உப்பு ஜாஸ்தியாக போட்டால் சாப்பிட முடியாது, எண்ணெய் ஜாஸ்தி ஊற்றுனா அது கெட்டு போயிடும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே மைண்டில் இருந்தால் தானே எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரிய வருது. அந்த மாதிரி நாம் பண்ண அனாலிசிஸ் எல்லாமே நம்முடைய ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறோம் பாருங்கள், அதுதான் நிதி தியாசனா. ஒரு விழிப்புணர்வுடன் வாழ்க்கை என்பது வாழவும். எப்போ விழிப்புணர்வுடன் இந்த பௌதீகமான வாழ்க்கையில் நாம் நடைமுறைப்படுத்துகிறோமோ அப்போ என்ன நடக்கும், நம்மளுக்கு ஒரு பரிசாக என்ன கிடைக்கும் அப்படின்னா புத்தி என்பது வளரும். மனனம் பண்ணும்போது புத்தியுடன் மனனம் பண்ணியிருக்கோம். இங்கே ப்ராக்டிக்கல் பண்ணும்போது புத்தி என்பது எக்ஸ்பேண்ட் ஆகும். எஸ் இதுதான் அப்படின்னு சொல்லி கன்ஃபர்மேஷனோட வாழ்க்கை வாழ்கிறோம். குரு எப்பவுமே இருப்பாங்க சொல்கிறதுக்கு. இந்த புத்தி என்பது நல்லா வளரல அப்படின்னா குரு சொல்கிற அளவுக்கு சிஷ்யன் புரிஞ்சுக்கிட்டா தானே குரு சொன்ன வார்த்தைக்கு ஒரு மதிப்பு. சிஷ்யனுக்கு புரியறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னா குரு எவ்வளோ சொன்னால் என்ன பிரயோஜனம்? அதுக்காக சிரவணம் மனனம் நல்லா பண்ணாக்க நிதி தியாசனம் நம்முடைய ப்ராக்டிக்கல் லைஃப்பில் புத்தி என்பது வளரும். அந்த ஃபைன் டியூன்டு காமன் சென்ஸ் தான் புத்தி. நல்ல விவேகத்துடன் வாழ்க்கை என்பது வாழ்கிறோம். அதுதான் நிதி தியாசன. அவேர்னஸ், தவறுகள் நடக்காமே பார்த்துக்கிறோம். மூன்றாம் கண்ணுடன் நம்ம வாழ்க்கை வாழ்கிறோம். ஆஸ்ட்ரல் ட்ராவல் எல்லாமே பண்ணுறோம். நம்ம ஒரு யோகியாக வாழ்க்கை வாழ்கிறோம். அதுதான் நிதி தியாசனா. கம்ப்ளீட் அவேர்னஸில் யாரெல்லாம் இருப்பாங்களோ அவர் தான் நிதி தியாசனில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இது மூணாவது ஸ்டெப். நாலாவது ஸ்டெப் என்ன? இந்த ப்ராக்டிக்கல் லைஃப் நல்லபடியாக ஞானத்துடன் இணைந்து வாழ்க்கை வாழ்ந்தால் நம்மளுக்கு ஃபைனல் ரிசல்ட் கிடைக்கும் தான் பாருங்கள். அதுதான் சாட்சாத்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேத்ஸ் எல்லாமே படிச்சிட்டோம், பயாலஜி எல்லாமே படிச்சிட்டோம், இசை எல்லாமே கற்றுட்டு சயின்டிஸ்ட் ஆக்கிட்டோம். இப்போ ஸ்டேஜ் மேலே உட்காந்து நீங்கள் பாடுறீங்க, கரஹர பிரியா ஆகட்டும், நட்ட பைரவி ஆகட்டும், சிவரஞ்சனி ஆகட்டும், நீங்கள் பாடுறீங்க. அதுதான் நீங்கள். நீங்கள் ஒரு மேத்தமேட்டிஷியன் ஆகுறீங்க, ஒரு ராமானுஜன் மாதிரி ஒரு புத்தகம் எழுதுறீங்க.
சயின்டிஃபிக் டெம்பர் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதுறீங்க, தியானத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு புத்தகம் எழுதுறீங்க. எந்த கேள்வி கேட்டாலும் நீங்கள் உங்ககிட்ட பதில் இருக்கும். பதில் அப்படின்னா தியரிட்டிக்கல் நாலேஜ் கிடையாது, ப்ராக்டிக்கலாக நீங்கள் சொல்கிறீங்க. இங்கே எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா மேலே மூணு ஸ்டெப்பும் சிரவணம், மனனம், நிதித்தியாசனில் ஒரு ஸ்டூடெண்ட்டாக வாழ்க்கை இருக்கும், சீடராக இருப்போம். இங்கே நாலாவது ஸ்டெப் சாட்சாத்காரத்தில் you will become a Siddhar, you will become a master, you will become a scientist. எந்த கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட ப்ராக்டிக்கல் ஆன்சர் இருக்கும். அதுதான் நாம் எப்போ நாம் இந்த மாதிரி சாட்சாத்காரம் என்பது பெறுவோமோ ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய வாழ்க்கை அறிவியல் பூர்வகமாக இருக்கும். சயின்டிஃபிக் லிவிங் அப்படின்றது இருக்கும். உள்ள எண்ணங்கள் சயின்டிஃபிக்காக இருக்கும், வார்த்தைகள் சயின்டிஃபிக்காக இருக்கும், செயல்கள் சயின்டிஃபிக்காக இருக்கும். யாரெல்லாம் இந்த ஞானத்துடன் இணைந்து இருப்போம் இருப்பாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை என்பது நல்லபடியாக ஆனந்தமாக கரெக்டாக இருக்கும், துல்லியமாக இருக்கும் அவங்களுடைய வாழ்க்கை எல்லாமே. அதுதான் ஞான யோகம். யாரெல்லாம் ஞான யோகத்தில் இருப்பாங்களோ அவருடைய வாழ்க்கை என்பது மிக்க அருமையாக, மிக்க துல்லியமாக, மிக்க நன்றாக இருக்கும் my dear masters. இதுதான் ஞான யோகம். பிஎஸ்எஸ்எம்ல எல்லா பிரமிட் மாஸ்டர்களும் ஞான யோகத்தில் தினந்தோறும் இருப்பாங்க my dear masters. Pyramid மாஸ்டர்ஸுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்களுடைய புத்தி புருஹஸ்பதியாக இருக்கும், அவங்களுடைய ஞானம் வேதவியாசராக இருக்கும். வேதவியாசர் எழுதிய என் இவ்வளோ பெரிய புத்தகம் தானே, எவ்வளோ பெரிய கதை அவங்க எழுதியிருக்காங்க, எவ்வளோ ஞானம் இருந்தால் அவர் அவர் எழுத முடியும். புருகஸ்பதி தேவகுரு, கடவுளுக்கு எல்லாருக்குமே ஒரு குரு அப்படின்னு சொல்லுவாங்க புருகஸ்பதி. எவ்வளோ புத்தி இருந்தாக்கா அவரை கொண்டு வந்து தேவருக்கு குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரமிட் மாஸ்டர்ஸ் எல்லாரும் ஞான யோகத்தில் இருப்பாங்க. ஒரு புருகஸ்பதியாக, ஒரு வேதவியாசராக ஞான யோகத்தில் ரெண்டு பேருடைய கலந்து இருப்பதில் தான் பிரமிட் மாஸ்டர்கள் my dear masters. இவருக்கு தியான யோகம், ஞான யோகம், கர்ம யோகம் மூணுமே தெரியுது. அந்த மாதிரியோட வாழ்க்கை நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வணக்கம் my dear masters, நன்றி.